அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசி உயர்ந்து கொண்டே வருகின்ற நிலையில் வீட்டு உபயோகத்திற்கான சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையை சிலிண்டருக்கு ஐம்பது ரூபாய் உயர்த்தி இருப்பது எரிகிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல் அமைந்துள்ளது. இது மக்களிடத்தில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது மட்டுமல்லாமல் கச்சா எண்ணெய் விலை பேரலுக்கு அறுபத்தி இரண்டு டாலர் என்று விற்பனை செய்யப்படுகின்ற நிலையில் பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை குறைத்து விலை வீழ்ச்சியின் பயனை பொதுமக்களுக்கு அளிக்காமல் பெட்ரோல் மற்றும் டீசல் மீதான கலால் வரியை இரண்டு விழுக்காடு மத்திய அரசு உயர்த்தியிருப்பது மக்களிடையே ஆற்றொணா துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. பெட்ரோலிய பொருட்களின் விலை உயர்த்தப்படும் போது விலை ஏற்றம் என்ற வாதத்தை எடுத்து வைத்து விலையேற்றத்தை நியாயப்படுத்தும் மத்திய அரசு விலை வீழ்ச்சி ஏற்படும் போது அதை மக்களுக்கு அளிக்காமல் இருப்பது எந்த விதத்திலும் ஏற்புடையதல்ல. மத்திய அரசின் நிறுவனங்களின் இந்த செயல் காரணமாக இருசக்கர வாகனங்கள் மற்றும் சிற்றுந்துகளை பயன்படுத்தும் ஏழை எளிய நடுத்தர மக்களின் மாத வருமானத்தில் பெருமளவு பற்றாக்குறை ஏற்படும். ஏற்கனவே வங்கிக் கடன்கள் மூலம் வாகனங்களை வாங்கியோர் கூடுதல் சுமைக்கு ஆளாக்கப்படுவர். இதன் மூலம் ஏழை எளிய நடுத்தர மக்களின் வாங்கும் சக்தியும் பொருளாதார நிலையும் மேலும் வீழ்ச்சி அடையும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. எனவே ஏழை எளிய மக்களின் நலனை கருதி சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை வீழ்ச்சி அடைந்து கொண்டே வருவதை கருத்தில் கொண்டு அதற்கேற்ப சமையல் எரிவாயு சிலிண்டர், பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை குறைக்க மத்திய அரசு உத்தரவிட வேண்டும். இவ்வாறு செய்வதே ஒரு நல்ல மக்கள் ஆட்சிக்கு எடுத்துக்காட்டாகும்.